எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சொந்த வீடு அமையறதுக்கு நிறைய பேருக்கு கனவே வந்து நம்மளுக்கு ஒரு சொந்த வீடு அமையாதா அப்படின்றது தான் கனவாக இருக்கும். நிறைய பேர் வாடகை வீட்டில் வந்து இருந்து இருந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சில பேர் வந்து சொந்த மனை இருக்கும், அதை கட்ட முடியாமல் வீடு கட்ட முடியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் பாதி வீடு கட்டிட்டு வீடு கட்ட முடியாமல் லோன் சேங்ஷன் ஆகாமல் அதை பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அந்த வீடு பாதியிலே நிற்கும். நிறைய பேருக்கு இப்படி தான் வீடு வந்து கனவாகவே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு பரிகாரம் ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். இதற்கான ஒரு பரிகாரம் தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இந்த சேனலில் வந்து பணம் வர பரிகாரம், கடன் போக பரிகாரம், எல்லாத்துக்கும் பரிகார வீடியோக்கள் நிறைய இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடு கட்டணும்னா நம்மளுக்கு பண தேவை அதிகம். பணம் வந்தால் தான் நம்ம வந்து வீடே கட்ட முடியும், அல்லது வீடு வாங்க முடியும், இல்லை மனை வாங்க முடியும். ஏதோ ஒன்று நம்ம நினச்சதை இது பண்ண முடியும். அந்த பணம் வருவதற்கான பரிகாரம் தான் இது. வந்து இந்த தாந்திரிக பரிகாரம் மூலம் உங்களுக்கு ப வீடு கனவு நனவாகும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இது நடக்கும். வீடுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. வீடு வந்து பணத்தை வந்து இழுத்துக்கொண்டே இருக்கும். வீடு கட் கட்டும்போது கட்டினவங்களுக்கு தான் தெரியும் அந்த பணத்தை வந்து அது வந்து இழுத்துட்டே இருக்கும். அதற்கு உண்டான பணம் வருவதற்கு நம்ம அந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு வீடு பாதியிலே இருந்தாலும் கட்டி முடிக்கப்படும். இல்லை வீடு கனவு இருக்குது எங்களுக்கு வாங்கணும் இல்லை கட்டணும்னா அதுக்கு உண்டான உங்களுக்கு பணம் வர தொடங்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வரும். நீங்கள் சேர்த்து வச்சு வீடு கட்டுவீங்க. இதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு வளர்பிறை செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை பண்ணணும். இதுக்கு ஒரு பித்தளை தட்டு எடுத்துகிட்டு அதில் வந்து கல் உப்பை ஃபுல்லாக நிரப்பிட்டு ஒரு தேங்காவை நல்லா கழுவி எடுத்து அப்படியே அந்த கல் உப்பில் நிற்க வச்சுடுங்க. இதை என்ன பண்ணணும்னா உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. பூஜை அறையில் வச்சுட்டு டெய்லி வந்து அதுக்கு வந்து கற்பூர ஆராத்தி காட்டிக்கிட்டே வாங்க. இதை வச்சுட்டு இதை என்ன பண்ணணும், பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் ஓடுற தண்ணியில் இந்த கல் உப்பையும் இந்த தேங்காயும் விட்டுறணும். திரும்பவும் மறுபடியும் வளர்பிறை செவ்வாய்க்கிழமை வந்து தொடர்ந்து இதே மாதிரி அந்த நான் சொன்ன மாதிரியே அந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணிட்டு வரணும். இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கு வீடு கட்டுற வாய்ப்பு கண்டிப்பாக உருவாகும். உங்கள் மனதார குலதெய்வத்தை வேண்டிட்டு எல்லா இஷ்ட தெய்வத்தெல்லாம் வேண்டிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. நிச்சயமாக அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு நேரத்தில் நீங்கள் வீடு கட்டுவீங்க, வாங்குவீங்க. உங்களுக்கு இடம் வந்து கிடைக்கும். இல்லை பாதி வீடு கட்டாமல் இருக்குன்னா கட்டி முடிப்பீங்க, இல்லை இடம் வாங்குவீங்க, இல்லை வீடு வாங்கு, ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு உண்டான பணம் உங்களுக்கு உங்களை நாடி தேடி வரும். கண்டிப்பாக அதற்கு உண்டான உங்களுக்கு வழிகளும் பிறக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.